எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன சேல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரண்டு கோமதி பேலர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க இதோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் அந்த பேலரோட டீட்டெயில்ஸு, பேலர் இருக்கின்ற லொக்கேஷன், பேலரோட கண்டிஷன் எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வாங்க டீட்டெயில்ஸ் பற்றி முழுசாக என்னென்னு பார்க்கலாம். கோமதி பேலர் இரண்டு பேலர் சேல்ஸ் வந்துருக்குங்க. ஃபஸ்ட்டு பார்க்க போகிற மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடலுங்க. பேலரு நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. பேலரோட ரோலரு, ரோலர் பேரிங்கு, கட்டர் பாரு, உங்களுக்கு ground, chain condition, tyre condition, chassis, உங்களுக்கு மேலே உள்ள பிளாக் கவரு எல்லாமே உங்களுக்கு நல்ல கண்டிஷனில் இருக்குது. ரன்னிங் கண்டிஷனில் இருக்குங்க. எடுத்து ஓட்டி பார்த்து நீங்கள் வாங்கிக்கலாம். டைப்பு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எலக்ட்ரானிக் டைப் இல்லைங்க, கயிறு டைப்பு, நல்ல தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. மாடல் தாங்க ரெண்டாயிரத்தி பத்தொம்போது. மற்றபடி அதிகமாக ஓடாத பேலருங்க. நல்ல கண்டிஷனில் இருக்குது. ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. ஒரிஜினல் பெயிண்ட்டு, எங்குமே உங்களுக்கு பெயிண்ட் டச்சப்பு எதுவுமே உங்களுக்கு கிடையாது. நல்லா உங்களுக்கு தெளிவான கண்டிஷனில் இருக்குது. இந்த பேலரோட மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடலுங்க. பேலரோட ஃபோட்டோஸ் எல்லாமே அட்டாச் பண்ணியிருக்கேன் உங்களுக்கு. பேக் சைடு, ஃப்ரண்ட்டு, கட்டுப்பாரு எல்லாமே நல்லா இருக்குங்க. யூக்லாம்பு உங்களுக்கு அரிக்கம்பி கூட மாற்ற தேவையில்லைங்க. அந்தளவுக்கு உங்களுக்கு தெளிவாக இருக்குது. பேலரு நல்ல கண்டிஷனில் இருக்குது. நேரில் பேலரை செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். பேலருக்கு இருக்கின்ற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்குங்க. இந்த பேலருக்கு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது கோமதி கயிறு டைப் பேலருக்கு ஓனர் கேட்கின்ற விலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் சொல்கிறாருங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற பேலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னொரு கோமதி பேலருங்க. இதோட மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபது மாடலுங்க. இது வந்து எலக்ட்ரானிக் டைப்பு. உங்களுக்கு பேலரில் எந்த கண்டிஷனும் நல்லா இருக்குங்க. க்ரௌனு, இந்த வண்டியோட கீரு, செயின், புது செயின் மாற்றிருக்காங்க. கட்டுர்பாரு நல்லா வேலை பார்த்துருக்குங்க. உங்களுக்கு புஷ்ஷு, உள்ள உள்ள பேரிங்கு, கிளச்சு எல்லாமே உங்களுக்கு நல்ல கண்டிஷனில் இருக்குது. பெயிண்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்கேயுமே பெயிண்ட் டச்சப்பு ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாதுங்க. ரோலர் எல்லாமே உங்களுக்கு நல்ல உள்ள இருக்குது. டயர் பாயிண்ட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டயரும் உங்களுக்கு நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. பேலரை ஓட்டி பார்த்து எடுத்துக்கலாங்க. மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று. இந்த பேலர் இருக்கின்ற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் இருக்குங்க. மேலும் நம்ம சேனலில் இதே போல் உங்களோட பேலர் மற்றும் விவசாய உபகரணங்கள், டிராக்டர் எதனாலும் நம்ம சேனலில் கொடுத்து சேல்ஸ் பண்ணலாங்க. உங்கள் நம்ம சேனலோட கான்டாக்ட் நம்பர் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் கொடுத்துருங்க. இந்த ரவுண்ட் பேலர் கோமதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று எலக்ட்ரானிக் டைப்புக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லட்சத்தி முப்பத்தி ஐந்தாயிரம் சொல்கிறாருங்க. நேரில் வாங்க, அனுசரித்து பேசிக்கலாம். கான்டாக்ட் நம்பர் இந்த வீடியோவில் தெரிய நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் வந்து இரண்டு பேலரையும் ஓட்டி பார்த்து செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க.